முப்பத்தி முக்கோடி தேவர்களே, ஏ பிள்ளையார்பட்டியில் வசிக்கும் நாயகா, உடன்குடியில் வாழியங்கள் முத்தாளம்மா, பாட்டெடுத்து தரையங்கள் பச்சையம்மா, வேண்டு வரம் தருவா எந்தாய வெட்காளியம்மா. அட ஒன்னை எண்ணி பாவலனா ஆத்தா அட வந்தே. பாக்கு வெத்தல மாத்தனு பார்வதிய பாக்கனு, பாக்கு வெத்தல மாத்தனு பார்வதிய பாக்கனு, நாக்கு செவக்க போடனு நாளுங்கிழமை பாக்கனு. ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஊரு ஒத்துக்குமா? ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஊரு ஒத்துக்குமா? மாமனுக்கு ஆசை முத்திடுமா, அவ வாக்கப்பட்டு சேரு முன்னே திரேக வத்திடுமா? பாக்கு வெத்தல மாத்தனு பார்வதிய பாக்கனு, நாக்கு செவக்க போடனு நாளுங்கிழமை பாக்கனு. ஏ இந்த கூட்டமும் குனிஞ்சு என் பாட்டுல மயங்கு, இந்த கூட்டமும் துணிஞ்சு என் பாட்டுல மயங்கு, எந்த கோட்டைக்கும் ராசாவும் கதையும் பாட்டுல அடங்கு. ஏழு ஊரு அடி ஏழு ஊரு, நான் ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி, என்னை எகுத்து நிக்க ஆளு இல்லையடியா. நான் ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி, என்னை அடக்கி வைக்க ஆளு இல்லையடி. பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தனு பார்வதிய பாக்கணும், நாக்கு செவக்க போடனு நாளுங்கிழமை பாக்கணும். ஏ இந்த பூங்குயிலு ராகத்திலே நல்ல தேனுருகும் பாட்டு, இந்த பூங்குயிலு ராகத்திலே நல்ல தேனுருகும் பாட்டு, அதைத்தான் நினைச்சு கூடவ வருவே நீ கருணை காட்டு. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா அரிய நாச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாளே. அடி நாச்சியம்மா வரம் கொடு என்ன ஆச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாளே. பாக்கு வத்தல மாத்தனு பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடனு ஆளுங்களமா பார்க்கணும். ஏண்டி அம்மா உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஊரு ஒத்துக்குமா? மாமனுக்கு ஆசை முத்திடுமா, அவ வாக்கப்பட்டு சேரும் முன்னே தேக வத்திடுமா? ஏ தானே தந்தே தந்தன தந்தானே தனதான நன்னே தான தன்னே தந்தன தந்தானே தானே தன்னே தந்தன தந்தானே தனதான தன்னே தான தன்னே தந்தன தந்தானே.
வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்னும் மயக்கலை அறுபத்தி நாலும்
அறம்பொருள் இன்பம் என்னும் அயல்களை அறுபத்தி நாலு
அறம்பொருள் இன்பம் என்னும் மயக்கலை அறுபத்தி நாலு ஆக்கி தந்த ஆசானுக்கு வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்னும்
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அப்படி பகவான் படைப்பினிலே ஆணாகி பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
ஏ
பகவான் படைப்பினிலே ஆணாகி பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம். எங்க பாவாடே
ஏ பாவாடே
யாரு பாவாடை?
அப்பத்த பாவாடே
இங்க பாவாடை, பச்சை பாவாடை, மஞ்ச பாவாடை, சிகப்பு பாவாடை, பச்சை பாவாடை, நொக்கா பாவாடை, தங்கச்சி பாவாடை, பாவாடை பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் விற்கும் பாவா ஜென்மங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை விற்கும் பாவையர் இந்த வணக்கம் வணக்கம்.
ஹலோ ஹலோ. பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தவர்க்கு வணக்கம்.
ஏ கட்டவங்க மற்றவங்க விட்டவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவர்க்கு வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தவர்க்கு வணக்கம். இங்க காதலிலே கோவிந்தா
ஏ ஓய்ந்தா
காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு கைலாசம் போவருக்கு வணக்கம் வணக்கம்.
காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மறந்து போச்சு கைலாசம் போறவருக்கு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கு வல்லால கண்டனுக்கு போடுகிறேன் ஐயா கோடி வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கி வல்லாடா கண்டனுக்கு போடுகிற உங்களுக்கு வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கு வல்லால கண்டனுக்கு போடுகிறேன் ஐயா கோடி வணக்கம். எங்க புருஷன்
புருஷே புருஷன்
யாரு? புருஷன் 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 பக்கத்து வீட்டு புருஷன், எய்த்த வீட்டு புருஷன், முள்ள மாறி புருஷன், முடிச்ச வைக்க புருஷன், களவாணி புருஷன், பிறகு திண்ணி புருஷன், புருஷனை இல்லாம புள்ளக்குட்டி பத்து எடுக்கும் புண்ணிய பதைகளுக்கு வணக்கம் வணக்கம்.
புருஷன் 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 பக்கத்தை விட்டு புருஷன், எகுத்த விட்டு புருஷன், ஊரா விட்டு புருஷன், புருஷன் வைக்க புருஷன், புருஷன் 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 இல்லாம புள்ள குட்டி பெத்தெடுக்கும் புண்ணியபதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியவர்களுக்கு வணக்கம்.
ஏ கற்றவங்க மற்றவங்க உற்றவங்க சொல் கேட்டு கைலாசம் போனவர்க்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியவர்களுக்கு வணக்கம். எங்க தத்துவங்கள் எடுத்துரைக்கும் தங்கமே தமிழ் கவிதை சாற்றுகின்ற ஐயா கோடி வணக்கம் வணக்கம். அண்ணன் தமிழ்நாட்டு செல்வம் வணக்கமே. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
ஆஹா, அப்படி இருக்கணுமியா.
ஆ ஆ ஆமா.
மழை கொஞ்சம் வந்த மாதிரி சல்லு சுல்லுன்னு. நீ ஏன் சுணக்கமா இருக்க? என்ன காரணம்?
ஆ இல்லையே.
ஏன் சுணக்கமா இருக்க? கலகலன்னு இருக்கணும்.
ஆஹா
மேடைக்கு வந்துட்டாலே வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஆமா, அதனால வந்து அறிவில் சிறந்த பெரியவர்களுக்கும் ஆற்றல் மிக்க தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் வயிற்றுக்குழுக்கும் ஆண்டுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நாடகத்துக்கான வெளியிலிருந்து வந்திருக்கிற கிராமத்தார்களுக்கும் இங்கே சிறந்த முறையில் காவல் பொறுப்பணி ஏற்று காவல் காப்பதற்கும் காவல்துறை அவர்களுக்கும் இங்கே சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமை சிறப்பித்துக் கொண்டு ஒளி பெறுகிறவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் உணவளித்து சரித்த அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்தை அமைப்பாளருமான அருமையர்னார் நமது உள்ளூர் மைந்தன் ஆப்பனார் கொண்டிருந்த அருமையர்னார் A J Rajasekaran B A D music மிருதங்க கலைஞர் அவர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு உங்களை கரம் கூப்பி வருக வருக வரவேற்று நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன் உள்ளே போகுதியா? ஒரு பதட்டமாவே இருக்கு, என்ன காரணம்?
யார் யாருக்கு யாருக்கு பைக்க?
எப்ப ராமலிங்க தேவரையா புகழ் பாடல் பாடிவிட்டு பிறகு நம் கலைப்பணியை துவங்கலாம் என்ற காரணத்தினால. ஹலோ, கொஞ்சம் இன்னர் வைங்க, சார்பு கைன்னு மட்டும் ஏற்றி விடுங்க.
ஹலோ ரெண்டரை.
ஆகையினால எப்படி ஐயா வணங்கலாம் அப்படின்னா, தந்தான தானா தந்தான தானா
ஆ
தன்னான தானான தனனா தன்ன தனனா தன தனனா தனனா தன்னானா தன தனனா தனன்னான தன்னானா தான நன்னானா தான நன்னானா.
தானன தந்தானா தானதன தந்தானா.
மமரவர் வாழும் நாடு மன்னர்களும் வாழ்ந்த நாடு.
மாமரவர் வாழும் நாடு மன்னர்களும் வாழ்ந்த நாடு.
மமரவர் வாழும் நாடு மன்னர்களும் வாழ்ந்த நாடு. திறமிகு தேவர் பிறந்த தென்னாடா அப்ப நாடு. திருவருளை பாடு அதுதான் நமது பண்பாடு. தேவர் திருவருளை பாடு அதுதான் நமது பண்பாடு.
திருவருளை பாடு அதுதான் நமது பண்பாடு. திருவருளை பாடு அதுதான் நமது பண்பாடு.
முத்துத்தமிழ் கற்றவரா முருகன் அருள் பெற்றவரா.
முத்து தமிழ் கற்றவரா முருகன் அருள் பெற்றவரா.
முத்து தமிழ் கற்றவரா முருகன் அருள் பெற்றவரா. பார்வுகளும் பசும்பொன் தலைவர் கண்டெடுத்த எங்கள் சிங்கம். பத்தரமாத்து தங்கம் ஐயா பசும்பொன் தேவர் சிங்கம்.
ஏ பத்தரமாத்தம்
பத்தரமாத்து தங்கம் ஐயா பசும்பொன் தேவர் சிங்கம்.
பத்தரமாத்த தங்கம் நம்ம பசும்பொன் தேவர் சிங்கம். பத்தரமாத்த தங்கம் நம்ம பசும்பொன் தேவர் சிங்கம். மாமரவர் வாழும் நாடு.
தென்னகத்தில் தமிழ் வளர்த்த திருமதுரை என்னூரு.
தென்னகத்தில் தமிழ் படைத்த திருமதுரை என்னும் ஊரு.
தென்னகத்தில் தமிழ் வளர்த்த திருமதுரை என்னூரு. அந்த உறவினில் இருக்கும் ஒரு உல்லாசல திருத்தலமா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் அது திருமுருகன் மன்றம்.
திருப்பரங்குன்றம் அது திருமுருகனின் மன்றம். மாமரவர் வாழும் நாடு.
கற்றவரும் மற்றவரும் போற்றுகின்ற ஊரும் உண்டு.
கற்றவரும் மற்றவரும் போற்றுகின்ற உரம் இது.
கற்றவரும் மற்றவரும் போற்றுகின்ற ஊரும் உண்டு. கன்னி தமிழ் நாட்டுக்குள்ளே கருணை மனிதர் பிறந்த ஊர் அது எந்த ஊரு? நம்ம ஆப்ப நாடு கூறு. அது எந்த ஊரு நம்ம ஆப்ப நாடு கூறு, மாமரவர் வாழும் நாடு. ஆ
மமரவர் வாழும் நாடு, மன்னர்களும் வாழ்ந்த நாடு, திறமிகு தேவர் பிறந்த தென்னாடு அப்ப நாடு. திருவருளை
திருவருளை பாடு அதுதான் நமது பண்பாடு. ஐயா திருவருளை பாடு அதுதான் நமது பண்பாடு. ஆகையினால இந்த நாடகத்தை எப்படி பார்க்கணும் மாப்பிள?
செந்தமிழ் தேன் வழங்கவும் அசைந்து பணிந்து வளைந்து தொடர்ந்து அலைகடல் என ஒரு மணமகள் துணை பெறவே நடந்தாய் வாலி காவேரி. நாடங்குமே செழிக்க நாடங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி.
அருமை அருமை அருமை. கைதட்டுங்க ஐயா, ஐயா ஐயா கைதட்டுங்க ஐயா. உள்ளூர்காரு அருமையா பாட்டு பாடுறாரு. ஆமா, நாலு ஊருக்கு போய் பேரும்புகளை வாங்கிட்டு வந்தா நம்ம ஆப்பனூருக்கு தான் பெருமை. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆமா, இல்லை அவர் அடிக்கணும் அப்படின்னா நாடகம் முடிஞ்சுன்னா காலைல எல்லாரும் அடிச்சுக்குங்க. இப்போதைக்கு நல்லபடியாக அவங்க ஆறுதல் கொடுங்க. பாவம் நம்ம மனுஷன், நம்ம அண்ணன் இருக்கட்டும். சும்மா காமெடி தான் சொன்னேன். ஆமா, உடனே அப்படியே மூஞ்சி அப்படி சுண்டக்கூடாது, இருந்தா பரவாயில்ல. அதனை தொடர்ந்து கோடேரி மிருதங்க சக்கரவர்த்தி மின்னல் வேங்கல பல பாட்டங்களை பெற்று வரக்கூடிய அப்படி அருமை மாமா நமது திருப்பூர் உள்ள எஸ் நாங்கூரை சேர்ந்த ஓவி சிவஞானம் அவர்கள் வாத்தியார் அவர்கள் இவருக்கு மேடையிலே மிருதங்கன் டோலாக்கன் தபேலா.
பலே பலே பலே, அப்படிதான் இருக்கணும். அதனை தொடர்ந்து நமது ஆர்ப்பாட்ட நடிகர் ஆர்ப்பாட்ட சக்கரவர்த்தி அருமை மாப்பிள்ளை
ஹலோ. ஆமாம்.
வெள்ளக்கரை திருப்பூர் உள்ள வெள்ளக்கரையை சேர்ந்த அருமை மாப்பிள்ளை யு தண்டீஸ்வரன் அவர்கள் இவர்கள் மேடையிலே ஆள் நோட்டீஸ் காட்டுவார்கள். போதும் போதுப்பா, பூரா கேத்துக்கு வாச்சிருப்பேன் போல, நாடகம் இல்லாத போதில் இருக்கட்டும் பரவாயில்ல. அப்படிதான் கை கைத்தொழில் வேணுமாப்பிள்ள.
ஹலோ.
அதனை தொடர்ந்து இங்கே வண்ணமயமாக சீன் சமைத்து எங்களுக்கெல்லாம் தாயின் தகவல் வழங்கக்கூடிய தாளத்தை வரைந்திருக்கும் நமது திருப்பூர் அருகே உள்ள அகரத்தைச் சேர்ந்த அருமையன்னார் ஆறுமுகம் அவர்கள் இவர்கள் மேடையிலே சீன்.
ஆ முடிஞ்சுச்சு.
இவனை பெத்தாங்களே செஞ்சாங்களாடா, நன்றி, வணக்கம். இருக்கட்டும், பரவாயில்ல. அதனை தொடர்ந்து நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்கள் காதுகளுக்கு தெள்ளத்தில் எடுத்துள்ளது பைக் செட் கோக் செட் சொல்லக்கூடிய அளவிற்கு தனக்கு நிகர் தான் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சென்றெல்லாம் வெற்றி முரசு கொண்டு வரக்கூடிய அருமை என்னார் நாகூர் ஆண்டவர் ரேடியோஸ் கடலாடி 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 நாடக அமைப்பாளர் எங்களை எல்லாம் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர். நாடக அமைப்பாளர் என்ற வரிசையில் இன்னைக்கு முன்னே இருக்கக்கூடிய அருமை என்னார் நமது மண்ணின் மைந்தன் திருஆப்பனூரை சேர்ந்த A J Rajasekaran B A T music மிருதங்க கலைஞர் அவர்கள் நாடக அமைப்பாளர் என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடு மட்டுமல்ல வேறு எந்த நாடு வந்தாலும் சரி குறைந்த செலவில் சிறந்த நடிகர் கொண்டு நடத்தி தருவார் தருவார் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை அமைத்து நடத்தி கொண்டிருக்கும் அருமை நண்பர்கள் ஏபிஆர் விளையாட்டு கழகம் திருஆப்பனூர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆமா எல்லாரும் பேரும் சொல்லியாச்சு மாப்பிள்ள, என் பேரை சொல்லியாச்சுன்னு வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ ஓ
ஏப்பா ஏ ஏன்
எப்பா கோப் கோக்காரு.
இப்பதான்ப்பா அந்த பிள்ளை பாவாடை கட்டிக்கிட்டு இருக்கு. ஆ பேர் சொல்லணுமா?
அம்மா
ஏன் பப்புன்னு பேரை சொல்லிட்டு டான்ஸ் கேர் பேர் சொன்னா ஏத்துக்க மாட்டீங்களா?
ஏத்துக்க
ஏன் நான் தான் முத வந்தேன்.
அவர்கிட்ட சங்க தலைவர் சங்க தலைவர் கேளு.
ஆ ஆ
ஆ
அப்படியா? எப்படி முழக்கமத்தில் இவன் என்கிட்ட அடி வாங்கிடுவான், அதே மரத்தில் பிரச்சனை இல்லை. ஆடல் அரசி அப்படியே சுந்தரி கவர்ச்சி கண்ணி காண்பன கவியலுக்கு இளஞ்சிட்டு புத்தமது மல்லிகை மொட்டு பூத்துக்குலுக்கும் புது ரோஜா நாட்டிய தாரகை நமது மணப்பறையை சேர்ந்த அருமை சகோதரி சத்யபிரியா அவர்கள் இவர்கள் மேடையிலே டான்ஸ் அண்ட் காமிகா மூலம் தோன்றி காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆ ஹலோ. உன்மேலே கொண்ட ஆசை உத்தமிய நித்தம் உண்டு, சத்தியமா சொல்லுரண்டி என் தங்க ரத்தினமே. உன்மேலே கொண்ட ஆசை உத்தமிய நித்தம் உண்டு, சத்தியமா சொல்லுரண்டி என் தங்க ரத்தினமே. காணமனம் துடிக்குதடி பொண்ணு ரத்தினமே, தங்க ரத்தின பொண்ணு ரத்தின சின்ன ரத்தினமே, உன்மேலே கொண்ட ஆசை.
ஓ, நீயும் நோக்கமாக தெரியும் போல. இருக்கட்டுப்பா தம்பி, டான்ஸ் எனக்கு போட்டிருக்குப்பா, உனக்கு இல்லை சரியா?
ஆமா சரி
நீ விடிய விடிய உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
சரி.
நான் தான் எல்லா சொல்லி நான் தான் பண்ண முடியும். ஆமாம், நான் கேட்ட போட்டு அடைச்சிருவேங்கிட்டு இருக்கணும், பரவாயில்ல.
ஆ
அதனை தொடர்ந்து எங்களை எல்லாம் இப்போ நம்ம நாடகம் நம்ம ஊரில் ஆப்பனூரில் நாடகம் நடக்குது அப்படின்னா நம்ம ஊருக்காரங்க மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்மளையெல்லாம் ஒளிப்பதிவு எடுத்துக் கொண்டிருக்கின்ற அருமை என்னார் Thangapandiyan Kandilan யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா இன்னைக்கு இந்த நாடகம் நடக்குது அப்படின்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நான் செத்து போயிட்டாலும் ஆல்ரவுண்டுக்காரன் செத்து போயிட்டாலும் பேச்சுக்கு சொல்றியா, நம்ம இறந்தாலும் நம்மளோட நாடகத்தை வந்து இன்னும் நூறு வருஷம் கழிச்சு எல்லாரும் பார்ப்பாங்க.
பேச்சுக்கு
அதுக்கு காரணம் எங்கள் அண்ணன் தங்கப்பாண்டி அண்ணன் அண்ணன் அவர்களுக்கு எங்களை கலை குடும்பத்தின் சார்பாக நான் கிராமத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இங்கே ஆறு மணி வாசிக் கொண்டிருக்கும் அருமை என்னார் நமது மண்ணின் மைந்தன் எம்பி வில்வநாதன் அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடி பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே மிருதங்கம் வாசிக் கொண்டிருக்கும் அருமை மாமா ஓவி சிவஞானம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஆளுநர் வாசிக் கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை யு தண்டீஸ்வரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. இங்கே தாள வாசிக் கொண்டிருக்கும் அருமை அன்னார் அகரம் ஆறுமுகம் அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
இல்லை பேரு
பப்புனாக நடிக்கும் பொன்னுவேல் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை ஒட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
இங்கோண்டா இங்கோண்டா
அண்ணே சூப்பர்ண்ணே. ஏத்தா கை தட்ட மாட்டீங்களா?
நான் தட்டுறேன்,
நாங்கள் சண்டைக்காரர்களா? இருக்கட்டும் பரவாயில்ல.
நான் தட்டிட்டேன்.
நீ போப்பா மயிர் பேரே சொல்ல மாட்டேன், கை தட்டு வாடி.
மிகச் சிறப்பாக ஒளி எண் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் நாகூர் ஆண்டவர் ரெடியஸ் காளிதாஸ் அவர்களுக்கு ஏபிஆர் அரியவழி விளையாட்டுக் கழகம் சார்பாக பொன்னாடை ஒட்டி கௌரவிக்கப்படுகின்றது. யூடியூப் சேனல் Thangapandiyan அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாகவும் மற்றும் ஏபிஆர் அரியவழி விளையாட்டுக் கழகம் சார்பாக பொன்னாடை ஒட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
கை தட்டுங்க, கை தட்டுங்கண்ணே. ஏய் தட்டுறா, தட்டியா தட்டியா கை தட்டியா. பூரா மாவுண்டு மண்டைகளை இப்பயே சொல்லிட்டேன். இப்பதானே பொம்பளை பிள்ளை வெளியே வரப்போகுது, நல்லா உட்காந்து. ஐயய்ய அப்படித்தானா? ஆ இருக்காண்ணா. ஆ போடு.
நாடக அமைப்பாளர்
ஹலோ
ஜெய் ராஜசேகரன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாகவும் ஏபிஆர் அரியவழி விளையாட்டுக் கழகம் சார்பாக பொன்னாடை ஒட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
கை தட்டுறா தண்டிசே, நம்மளே தட்டிக்கிறேண்ணே. ஆ நம்மளே தட்டிக்கிறேன். இருக்கட்டும் பரவாயில்ல.
ஆ
ஏன்னா நான் உள்ள பணத்தை பொம்பளை வெளியே அனுப்ப முடியும் அப்புறம் காரணத்தினால எல்லா பேரும் பேர் சொல்ல என் பேரை சொல்லணும்ல.
பேரு சொல்லணும்.
ஏன்னா எல்லாரும் நோட்டீஸில் பார்த்துருப்பாங்க, இருந்தாலும் என் பேரை சொல்லணும், என்னோட கடமை.
ஆ
ஆமாம், உங்கள் முன்னால் பேசிக்கொண்டு நடித்துக்கொண்டு மகிழ்ச்சிகளை ஆழ்த்து கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்ட உங்களை வீட்டு பிள்ளை நமது திருப்பூர் அருகாமையுள்ள புல்வாய் கரையைச் சேர்ந்த ஏஆர் பொன்னுவேலாகிய நான் பபுன் பல வேடங்களை தோண்டி நடிப்பை நடிப்பை தெரிவித்துக் கொண்டு பாடு பாடணும்ல என்னண்ணே.
பாட்டுமா? நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீ வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? நீ
இளைய குடியார பையில சுடுகாடை தாண்டி கொண்டு போயிட்டீங்கடா. ரிட்டன் ரிட்டர்ன் கொண்டு வாங்க. பக்குவங்கள் தான் அறிந்த தலைவன் என்று சொல்லும் அம்மா, தலைவன் என்று சொல்லுதையா. முக்குளத்து சிங்கமையா முத்துராமலிங்கமையா, முக்குளத்து சிங்கமையா முத்துராமலிங்கமையா, பக்குவங்கள் தான் அறிந்த தலைவன் என்று சொல்லுதையா, தலைவன் என்று சொல்லுதையா. முக்குளத்து சிங்கமையா. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமல்லவா, அவர் ஏழைக்கெல்லாம் வாழ்வு தந்த தெய்வமல்லவா.
இந்திராணி பெற்றெடுத்த தங்கம் அல்லவா, அவர் ஏழைக்கெல்லாம் வாழ்வு தந்த தெய்வம் அல்லவா.
தெய்வத்தோடு தெய்வமான தேவர் அல்லவா,
தெய்வத்தோடு தெய்வமாக தெய்வம் அல்லவா.
தெய்வத்தோடு தெய்வமான தேவர் அல்லவா. அந்த தேவர் புகழ் சரித்திரத்தை இன்னும் சொல்லவா, அந்த தேவர் புகழ் சரித்திரத்தை இன்னும் சொல்லவா. முக்குளத்து சிங்கம் அம்மா
முத்துராமலிங்கம் அம்மா,
பக்குவங்கள் தான் அறிந்த தலைவன் என்று சொல்லுதையா, தலைவன் என்று சொல்லுதையா.
முக்குளத்து தெய்வம் அம்மா.
இறந்த நாளும் பிறந்த நாளும் ஒன்றுதான் ஐயா, எந்த கடவுளுக்கும் அமைந்திடாத விந்தைதான் ஐயா. பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்றுதான் ஐயா, எந்த மனிதனுக்கும் அமைந்திடாத விந்தைதான் ஐயா. தேவருக்கு இருந்ததெல்லாம் ஆசையாய் ஒன்று,
தேவர் யாரும் இல்லை என்றால் யார்கள் யார் உண்டு?
தேவருக்கு இருந்ததெல்லாம் ஆசைதான் ஒன்று. அவர் இறந்த பின்னும் பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று, அவர் இறந்த பின்னும் பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று. முக்குளத்து சிங்கமையா முத்துராமலிங்கமையா, பக்குவங்கள் தான் அறிந்து தலைவன் என்று சொல்லுதையா, தலைவன் என்று சொல்லும் அம்மா முக்குளத்து சிங்கம் அம்மா.
மருது பாண்டி புள்ளித்தே போங்க, மண்ணை தொட்டு வணங்கி வந்தா உயரும் வாழ்க்கை தாங்க. சிவகங்கை சேதுபதி மன்னர் குலம் நாங்களையா, சேகரனாம் புதுக்கோட்டை தொண்டைமான் சொந்தமையா. சிவகங்கை சேதுபதி மன்னர் குலம் நாங்களையா, சேகரனாம் புதுக்கோட்டை தொண்டைமான் சொந்தமையா. பாளையத்து ஆட்சியிலே பாதிக்கு மேல் நாங்கள் ஐயா, பசும்பொன்னிலே பிறந்த மகான் இவைகளுக்கு சாட்சி ஐயா. ஆப்ப நாட்டு மறவன் என்றார், ஆப்ப நாட்டு மறவன் என்றால் அழுதவில்லை அடங்கிடுமா, அபயம் என்று குரல் கொடுத்தால் தோள் கொடுத்து காத்திடுமா. வீரமிருக்கு வெற்றி இருக்கு, வீரம் இருக்கு வெற்றி இருக்கு, இதுவே எங்கள் போக்கையா. மருது பாண்டி பூலித்தேவர் பகுதுரு வெள்ளை நாங்க, மனசாட்சி உள்ள.